قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் பார்க்க இருக்கக்கூடிய சூரா சூரத்துல் காஃபிரூன். இந்த சூரா ஒரு மக்கி சூரா. குர்ஆனுடைய வரிசையில் நூத்தி ஒன்பதாவது சூறாவாக இது இடம்பெறுகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடமிருந்து வஹியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய இந்த சூரா பதினெட்டாவது வஹி சூரத்துல் மாஊனுக்கு பின்னால் இந்த சூரா இறங்கியது. இந்த சூராவுக்கு முதல் வசனத்தில் வரக்கூடிய யா ஐயுஹல் காஃபிரூன், காஃபிரூன் என்ற இந்த வார்த்தையே இந்த சூராவுக்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஈமான் என்பதற்கு நேர் எதிர்மறை வார்த்தை தான் குஃப்ர் என்பது, அதாவது மறுத்தல் என்பது. இப்போ குஃப்ர் என்பதற்கு ஒரு விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். முற்றிலுமாக முழுவதுமாக அல்லாஹ்வை ஒருவர் மறுக்கிறார் என்றால் இதற்கு மறுப்பது நாத்திகம் அப்படின்ற ஒரு தமிழ் வார்த்தை வச்சிருக்கிறோம். அதே நேரத்துல ஒருவர் ஏக இறைவனை மறுக்கிறார், அதாவது தௌஹீதை மறுக்கிறார். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் அப்படின்றத மறுக்கிறார். அல்லாஹ் ரப்பு தான், முருகரோ ரப்பு, விநாயகரோ ரப்பு, சிவனோ ரப்பு, இயேசு கிறிஸ்துவோ ரப்பு, புத்தரோ ரப்பு, இப்படி சொல்றார் அப்படின்னா இப்ப இவர் ஏக இறைவனை ஏற்க மறுக்கிறார். அப்படி என்றால் இவருடைய கான்செப்ட்ல இவர் இணையும் கற்பிக்கிறார், குஃப்ரும் வைக்கிறார், ஷிர்க்கும் வைக்கிறார், குஃப்ரும் வைக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஏகத்துவ பணி நல்ல முறையில சூடு பிடிச்சு போய்கிட்டு இருக்கிற நேரத்துல அந்த பக்கத்துல இருந்து எதிர்ப்புகளும் அதே அளவுக்கு வந்தது. பயங்கரமான எதிர்ப்புகள். ஒரு சில நேரத்துல கடுமையா எதிர்வினையை ஆற்றிய அந்த மக்கள் சில நேரங்கள்ல சமரசத்தையும் கையாண்டாங்க. ரொம்ப ஹிக்மத்தா தத்ரூபமா எப்படியாவது இதை நிப்பாட்டிடணும், முஹம்மது எந்த பணியை செய்கிறாரோ இதை முற்றாக துடைத்து விட்டு எரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய விஷயங்களை கையாண்டாங்க. அப்படி கையாண்டதில் ஒன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு, முஹம்மத், நாங்க உங்ககிட்ட ஒரு சில விஷயத்தை பேசுறோம், நல்லா கவனிங்க, எங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்க என்ன வேலை இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ இதை நீங்க விட்டுறணும், உங்களுடைய கோட்பாட்டை உங்களுடைய கொள்கையை நீங்க விட்டுறணும், இந்த லா இலாஹ இல்லல்லாவை நீங்க விட்டுறணும். நாங்க உங்களுக்கு செல்வங்களை கொடுக்கிறோம். இந்த ஊர்ல எத்தனை செல்வந்தர்கள், பணக்காரங்க இருக்கிறோமோ, இத்தனை செல்வந்தர்களும் எங்களுடைய செல்வங்களை எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொட்டி உங்களை மிகப்பெரிய செல்வந்தரா ஆக்கிடுறோம், என்ன சொல்றீங்க? அதே மாதிரி இந்த ஊர்ல குலம் கோத்திரத்துல யார் உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதில் உள்ள மிகப்பெரிய அழகியை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறோம், என்ன சொல்றீங்க? அல்லது இந்த ஊர்ல இருக்கிறதுக்கு நீங்களே தலைவராயிருங்க, அதிகார அதிகாரத்தை உங்களுக்கு நாங்க கொடுத்துறோம், நாங்க எல்லாருமே உங்க பின்னாடி வரோம், இந்த எல்லா விஷயமும் நான் உங்கள் உங்களுக்காக செய்யறோம், குறைஞ்சபட்சம் இதெல்லாம் உங்களுக்கு வேண்டாம், நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்களா, எங்களுடைய கடவுள்களை நீங்க ஒரு வருஷம் வணங்குங்க, லாத்து உஸ்ஸா மனாத்து இதெல்லாம் திட்டாதீங்க, நீங்க ஒரு வருஷம் வணங்குங்க, நாங்களும் உங்களுடைய அல்லாவை ஒரு வருஷம் வணங்குறோம் கிளீனா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் இந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட பேசினாங்க. அப்ப அல்லாஹு தாலா பார்த்துக்கிட்டே இருந்தா என்னெல்லாம் நீங்க பேசுறீங்களோ பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தை இவர்களுக்கு பதிலாக இறக்கினான். அந்த அத்தியாயம் தான் சூரத்துல் காஃபிரூன். ஆறு வசனங்கள் கொண்ட இந்த சூரா. இந்த ஆறு வசனங்களில் அல்லாஹு தாலா ஒரே மாதிரியான வசனத்தை ரெண்டு முறை திருப்பி திருப்பி அல்லாஹு தாலா பேசுறான். அவர்களை அழைத்த அழைப்பே குல் யா ஐயுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ அதை ஒருபோதும் நான் வணங்க மாட்டேன். அதே போன்று நல்லா கவனிக்கணும், நான் எதை, நான் யாரை, எந்த ரப்பை அல்லாஹ்வை வழிபடுகின்றேனோ அவனை நீங்கள் ஒருபோதும் நீங்கள் வணங்க போவதில்லை அப்படின்ற டிக்ளரேஷன் பண்ணி அல்லாஹு தாலா இந்த இடத்துல இந்த ஆயத்தை இறக்கி இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ரொம்ப ஒரு தெளிவான இடம். இந்த டிக்ளரேஷனை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இந்த மாதிரி நேரத்துல தான் இந்த சூரா இறங்கியது. இப்ப இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஆழமா நம்ம விளங்கிக்கணும். இந்த சூறாவினுடைய கடைசி வசனம் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னு சொல்லி முடியறதுனால இன்று வரையிலும் கூட அநேக மக்கள் சமரசத்துக்காக இந்த வார்த்தையை பேசுறாங்க. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, இதை அப்படியே விட்டுருங்க, ஃப்ரீயா விட்டுருங்க, நீங்க பாட்டுக்கு உங்க மார்க்கத்துல இருங்க, நாங்க பாட்டுக்கு எங்க மார்க்கத்துல இருக்கிறோம் இப்படின்றதுக்காக இந்த ஆயத் இறங்குன மாதிரி நம்ம மக்கள் இன்றும் விளங்கி வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையில அப்படி இல்லை. இந்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க, உண்மையில அப்படி இல்லை. அப்படி இல்லைன்றத சொல்றதுக்கு தான் இந்த ஆயத்து இறங்குச்சு. நீங்க என்ன வளைக்க பாக்குறீங்க, நீங்க என்கிட்ட வளைஞ்சி வரமாட்டீங்க, அதாவது நீங்கள் நான் சொல்வதை ஏற்க மாட்டீர்கள், என்னை உங்களின் பக்கம் வளைக்க பார்க்கிறீர்கள், ஒருபோதும் உங்களுடைய மார்க்கத்தை நான் ஏற்க மாட்டேன், என்னுடைய ரப்பை நீங்கள் வழிபட போவதில்லை அப்படின்றத சொல்லிட்டு உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, என் மார்க்கம் எனக்கு அப்படின்னா என்ன நபி அவர்கள் சொல்ல வராங்க? என்னுடைய தீனில் நான் ஆணித்தரமாக இருப்பேன், உங்களுடைய மார்க்கத்துல நீங்க இருங்க, ஆனா நான் விட மாட்டேன், நான் வருவேன், நான் வந்து வந்து சொல்லுவேன், நான் இந்த தீனை எத்தி வைப்பதுதான் நோக்கம்.
இதை தாண்டி எனக்கு வேற எந்த வேலையோ வேற எந்த மிஷினோ இல்லை எனக்கு, இதுதான் என்னுடைய ஜாப். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு அப்படின்றத இங்க சொல்லுவதனுடைய நோக்கம், என்னுடைய தீன் எந்த தீனோடும் ஒப்பிட முடியாது, என்னுடைய தீன் எந்த தீனை விட குறைந்ததல்ல, என்னுடைய தீன்ல தான் நான் இருப்பேன், என்னுடைய தீனை நான் உலகம் முழுக்க பறைசாற்றிக் கொண்டே இருப்பேன், வெட்ட வெளிச்சமாக அதை கொண்டு வருவேன் அப்படின்றத சொல்வதற்காகத்தான் லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்ற இந்த வார்த்தை இங்கு கையாளப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த, அதாவது தனக்கும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய குறைஷ் குஃபார்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த பாண்டிங் என்னன்றதை அல்லாஹு தாலா மிக தெளிவா இங்க புரிய வைக்கிறான். நீங்கள் தௌஹீதை, ஏகத்துவத்தை ஷிர்க் இல்லாமல் நீங்கள் இஸ்லாத்தை எடுத்து வந்திருக்கிறீர்கள். ஆனா இதற்கு நேர் முரணாக அவர்கள் ஒரு மதத்தை, மதுஹபை வைத்துக் கொண்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்க. இதை நபியே நீங்கள் முதல்ல தெளிவா விளங்குங்க, இதுதான் அகீதா, இதுதான் கொள்கை, நீங்க இதுல ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றத காட்டுவதற்காகவே தினம் தினம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருடைய ரெண்டு ரக்காத்து சுன்னத்தினுடைய முதல் ரக்காத்திலும் ரெண்டாவது ரக்காத்துல சூரத்துல் இஹ்லாஸ் ஓதுனாங்க. அந்த இஹ்லாஸ் ஓதும் போதே நம்ம பார்த்திருக்கோம் இந்த ஹதீஸை. அதே மாதிரி மக்ரிபினுடைய ரெண்டு ரக்காத்து பின் சுன்னத்திலையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் ரக்காத்துல சூரத்துல் காஃபிரூன், இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் இஹ்லாஸ் ஓதிக்கிட்டு வந்தாங்க. ஹஜ்ஜத்துல் வதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவாஃப் செஞ்சுட்டு தவாஃப் செஞ்சுட்டு மக்காமே இப்ராஹிம்ல ரெண்டு ரக்காத்து தொழுதாங்க பாருங்க, மக்காமே இப்ராஹிம். அந்த மக்காமே இப்ராஹிம்ல இதே ரெண்டு சூறாவை இரண்டு ரக்காத்துல ஓதுனாங்க, சூரத்துல் காஃபிரூன், சூரத்துல் இஹ்லாஸ். யா அல்லாஹ், இருபத்தி ரெண்டு வருஷமா எந்த கொள்கை என்னுடைய கொள்கை, எது இந்த கொள்கைக்கான தீர்வு என்று நீ எனக்கு புரிய வைத்தாயோ, தினம் தினம் காலையும் மாலையும் அதை நான் எனக்கு நினைவூட்டிக் கொண்டே இருந்தேன். அதனுடைய கடைசி நேரம், அதாவது அதை நிறைவேற்றிவிட்ட நேரம், ஹஜ்ஜத்துல் வதால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கொண்டு வந்து மீண்டும் அதே இடத்தில் நிறுத்தி, நான் நீ எந்த கொள்கையை சொன்னாயோ இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் அந்த வேலையை செவ்வனே என்று செம்மையாக நான் செய்து முடித்திருக்கிறேன் அப்படின்ற இந்த கான்செப்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்து ஜாயின் பண்ணி காட்டுறாங்கன்றத நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு விஷயத்துல சொல்றாங்க, இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நான் நபி அவர்களோட இருபத்தஞ்சு நாள் இருந்து பார்த்தேன். இருபத்தஞ்சு நாள் அல்லது இருபத்தி நாலு நாள் அப்படி சொல்றாங்க அவங்க. இருபத்தி நாலு நாள் அல்லது இருபத்தஞ்சு நாள் நான் இருந்து பார்த்தேன். இந்த எல்லா நாளும், அதாவது அவ்வளவு தொடர்ச்சியா இதே சூறாவை நபி அவர்கள் ஓதி இருக்கிறாங்க. எப்பயாவது மாத்தியும் ஓதுவாங்க, ஆனா அளவுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நாட்கள் தொடர்ச்சியா இதே சூறாவை சூரத்துல் காஃபிரூன், சூரத்துல் இஹ்லாஸ முதல் ரக்காத்திலையும் இரண்டாவது ரக்காத்திலையும் ஓதி இருக்கிறாங்க அப்படின்றத இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸையும் ஜாமிஉ திர்மிதியில முன்னூத்தி எண்பத்தி ரெண்டாவது இலக்கத்திலும், அதே மாதிரி இதையே இன்னொரு சில நேரங்கள்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரங்கள்ல இப்படி சொல்லி இருக்கிறாங்க, சூரத்துல் காஃபிரூன் அப்படின்ற இந்த அத்தியாயம் குர்ஆனுடைய கால்வாசி பகுதியில் ஒரு பகுதியாகும், கால் பகுதி அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன இந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அறிவிக்கிறாங்க. ஜாமிஉ திர்மிதியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாவது இலக்கத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி நௌஃபல் பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க போயிருந்தேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்கிட்ட ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்ற ஒரு வளர்ப்பு மகளாலை வளர்த்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் அவங்க கிட்ட கேட்டாங்க, நௌஃபல், இந்த என்னுடைய பெண் குழந்தையை நீங்க எடுத்துட்டு போய் வளர்த்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் கொடுங்க அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையை நான் அழைச்சிக்கிட்டு போய் நான் வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்தேன். வந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுமியை குறித்து விசாரிச்சாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி நான் வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கிறேன், நல்லா இருக்கிறாங்க, சூப்பரா இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்ப நபி அவர்கள் கேட்டாங்க, சரி இப்ப என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க சொல்லுங்க அப்படின்னு. அல்லாஹ்வின் தூதரே, நான் தூங்க செல்லக்கூடிய நேரத்தில், இரவு நேரத்தில் எனக்கு ஏதாவது ஓதிட்டு படுக்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு வசனத்தை, ஒரு சூறாவை எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் காஃபிரூனை ஓதி காட்டி, இந்த சூறாவை இரவினுடைய கடைசியில நீங்க லாஸ்டா தூங்க போற நேரத்துல ஓதிக்கிட்டு படுத்துருங்க உடனே என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்துட்டு சொன்னாங்க, இந்த சூறாவை டெய்லி நைட்ல தூங்கும் போது நீங்க ஓதிக்கிட்டு வாங்க, இணை கற்பித்ததில் கற்பிப்பதில் இருந்து இது உங்களை பாதுகாக்கும் அப்படின்னு நபி அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதுல இருக்கு. இப்ப கடைசியா நாலாவது விஷயமா இன்றைய ஆடியோல இந்த சூராவினுடைய தர்ஜுமாவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல், நபியே நீங்கள் கூறுங்கள், யா ஐயுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே. இப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். இந்த காஃபிரூன், யா ஐயுஹல் காஃபிரூன் சொல்லி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல எங்கேயுமே அழைக்கல. ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் இந்த வாசகத்தை நீங்க பார்க்கலாம். ஒன்னு சூரத்து தஹ்ரீம்ல பார்க்கலாம், யா ஐயுஹல் லதீன கஃபரு லா தஅததிருல் யௌம். இது எப்போ அல்லாஹு தஆலா அழைப்பான்? நாளை மறுமை நாளையில், உலகத்துல இருக்கும் போது இல்ல, நாளை மறுமை நாளையில் யார் முஸ்லிம், யார் முஃமின், யார் காஃபிர், யார் குற்றவாளி, யார் ஷிர்கு, யார் முனாஃபிக் அப்படின்றத அல்லாஹு தஆலா பிரிப்பான் இல்ல.
அப்படி அல்லாஹ் நாளை மறுமை நாளில் அவனுடைய தீர்ப்புல பிரித்ததற்கு பின்னால் அந்த காஃபிர் அப்படின்ற அந்த ஜமாத்தை பார்த்து அல்லாஹு தஆலா அப்போ அழைப்பான், யா ஐயுஹல்லதீன கஃபரு, இறை மறுப்பாளர்களே, லா தஅததிருல் யௌம், இன்றைய தினத்தில் உங்களுக்கு எந்த விதமான நல்லதும் இல்லை அப்படின்றத சொல்லக்கூடிய அந்த வசனம் சூரத்து தஹரீம்ல. அங்க ஒரு இடத்துல அல்லாஹு தாலா அழைச்சான். அதே மாதிரி ரெண்டாவது இந்த சூறால தான் குல் யா ஐயுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா அழைக்கிறான். இந்த இரண்டு இடங்களை தவிர வேற எந்த இடத்திலையும் காஃபிர்களேன்னு சொல்லி அல்லாஹு தாலா அழைத்ததை நீங்கள் பார்க்கவே முடியாது. இது அல்லாஹ்வினுடைய அபரிவிதமான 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 ரஹ்மத்தை, கருணையை காட்டுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இப்ப நபி அவர்களை சொல்லி அழைக்க சொல்றான், குல் நபியே நீங்கள் அவர்களிடத்தில் கூறுங்கள், யா ஐயுஹல் காஃபிரூன், இறை மறுப்பாளர்களே, லா அஅபுது மா தஅபுதூன், இரண்டாவது வசனம், லா அஅபுது மா தஅபுதூன், நீங்கள் வணங்குபவற்றை நான் வணங்க மாட்டேன். நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ, லாத்து, உஸ்ஸா, மனாத்து, முருகரு, விநாயகரு, சிவனு, புத்தரு, எதையும் நான் வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் யாரை வணங்குகிறேனோ, நான் யாருக்கு வழிபட்டு இருக்கின்றேனோ, நான் யாருக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட முஸ்லிமாக இருக்கின்றேனோ அந்த ரப்புல் ஆலமீனை நீங்கள் ஒருபோதும் வணங்க மாட்டீர்கள், நீங்கள் வணங்கப் போவதில்லை. மறுபடியும் இது அப்படியே ரிப்பீட் ஆகுது. வலா அன ஆபிதும் மா அபத்தும், நீங்கள் வணங்குவதை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன், நீங்கள் வணங்குவதை நான் ஒருபோதும் வணங்க மாட்டேன். மறுபடியும் அஞ்சாவது ஆயத்து, வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது, நான் யாருக்கு கட்டுப்பட்டு வழிபட்டு கொண்டு இருக்கின்றேனோ வணங்குகின்றேனோ அந்த ரப்புல் ஆலமீனை அல்லாஹ்வை நீங்கள் ஒருபோதும் வணங்க மாட்டீர்கள், வணங்கப் போவதில்லை. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்கு என்று சொல்லக்கூடிய இந்த கடைசி வசனம். இப்ப லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கக்கூடிய இந்த இடத்துல அல்லாஹு தாலா சொல்ல வரக்கூடிய கருத்தை நம்ம இப்படி உள்வாங்கணும். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கைய ரெண்டா பிரிக்கிறான். பதிமூணு வருஷம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மக்கத்து வாழ்க்கை என்பது வேறு, பத்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனத்து வாழ்க்கை என்பது வேறு. இப்ப இந்த இரண்டையும் நம்ம தெளிவா உள்வாங்கணும். மக்காவில் சொல்லப்படக்கூடிய விஷயம் மக்கா வாழ்க்கை வரைக்கும் மட்டும்தான். அங்கிருந்து மதீனாவுக்கு போனதற்கு பிறகு அந்த விஷயம் அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா வேறு மாதிரியாக மாற்றிவிட்டான். இப்ப இந்த நேரத்துல சமரசமோ, ஆஹ் பரவாயில்ல உங்க மார்க்கம் நீங்க பாட்டுக்கு நீங்க அப்படிலாம் இல்ல, அப்ப எப்படி அப்படின்ற ஒரு பேச்சு வருது. அப்ப அங்க எப்படி இருந்தது மிக தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு விஷயத்தை நான் கிளீனா இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன், நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்பர் ஒன், லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, என்னுடைய மார்க்கம் எனக்குன்னு சொல்லி சொன்னது மக்கால. இப்ப மதீனாவுக்கு வந்ததற்கு பிறகு என்ன நடந்தது, மதீனால என்ன கான்செப்ட், மதீனால என்ன கான்செப்ட் அப்படின்னா, மூணே மூணு வரிகள் தான். நம்பர் ஒன், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சட்டங்கள், படையை அனுப்புவார்கள். எப்படி? நீங்க போங்க. அப்ப அந்த படை போய் என்ன சொல்லும்? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட இருந்து நம்ம பாடம் கற்பி கற்றுக்கொள்ள வேண்டிய மிக அழகான இடம். நேரா போவாங்க ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த கவர்மெண்ட் கிட்ட, அந்த தலைவர் கிட்ட பேசுவாங்க, நாங்கள் ஒரு மேலான கலிமாவுக்காக உங்களிடத்தில் வந்திருக்கிறோம், கலிமாவை எடுத்துட்டு உங்ககிட்ட வந்திருக்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ், இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தை தழுவி விடுங்கள், எங்களோடு நல்ல முறையில இருங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதரா இருக்கிறாங்க, வந்து ஜாயிண்ட் ஆயிக்கங்க, வந்து சேர்ந்துக்குங்க. இது நம்பர் ஒன். இதை அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ். ஒரு வேளை ஏற்க மறுக்கிறாங்க, இல்ல நாங்க ஏத்துக்க மாட்டோம், லா இலாஹ இல்லல்லாஹ்லாம் நாங்க ஏத்துக்க மாட்டோம், நாங்க எங்களுடைய கோட்பாட்டின்படி, எங்களுடைய மதஹபின்படி, எங்களுடைய வழிபாட்டின்படி தான் நாங்கள் வாழ்வோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொன்னால், அப்போ ஆப்ஷன் டூ, அதாவது ஆப்ஷன் பி, அவங்களுக்கு அடுத்த அடுத்த ஆப்ஷன் கொடுப்பாங்க, அடுத்த சான்ஸ். அது என்ன? அப்படியா, சரி வாழ்ந்துக்குங்க, ஆனா இந்த பகுதியில நீங்க வாழணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் வரி கட்டணும், ஜிஸ்யா. ஒருவேளை இந்த இந்த விஷயமும் அவங்க ஏத்துக்கல, இல்ல நாங்க கட்ட முடியாது, லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவையும் ஏத்துக்க முடியாது, வரியையும் உங்களுக்கு கட்ட முடியாது அப்படின்னா, அப்ப ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, வாளை எடுத்து முன்னாடி வச்சு எங்களோட போருக்கு தயாராகுங்கள், எங்களோட மோதுங்க, எங்களுடைய வாளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், அதுக்கு பின்னாடி நீ என்னன்றதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம் என்று சொல்வார்கள். இந்த மூணு ஆப்ஷன் தான் மதீனாவினுடைய இலக்கு. இப்ப இதை புரியும் போது யாரேனும் உங்களுக்கு தவறுதலாக தப்பா யாராவது விளக்க வச்சு போறாங்க, தப்பா யாராவது உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட போறாங்க. ஏன் அப்படின்னா, ஆதி காலத்துல இருந்த சட்டமே ஒரு பகுதியில உள்ளவர்கள் அடுத்த பகுதியில சென்று அந்த நாட்டை பிடிப்பது ஆதி காலத்துல. ஏன் இந்த நாட்டுல வெள்ளக்கார வந்து நம்மளுடைய நாட்டை சுரண்டுற வரைக்குமே அந்த பழக்கம் இருந்திருக்கு. ஒருத்தர் ஒரு மன்னர் இன்னொரு பகுதிக்கு போய் அந்த நாட்டை தன்னுடைய ஆட்சி அதிகாரத்திற்குள் கொண்டு வருவது. இதுல உலகத்திலேயே நல்லா நோட் பண்ணிக்கணும், உலகத்திலேயே செல்வத்திற்காக சென்ற ஆட்சி அதிகாரத்தை பறித்ததுதான் உலகம் பார்த்தது. அதாவது வளங்களை, நிலங்களை, அதற்காக ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் அந்த வளங்களையும் நிலங்களையும் பறித்ததுதான் உலகம் பார்த்து வந்தது. கொள்கைக்காக சென்று இன்னொரு நாட்டை தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தான். எல்லா மன்னர்களும் தன்னுடைய ஆதிக்கத்தை, வல்லாதிக்கத்தை, சக்தியை, தன்னுடைய ஏகாதிபத்தியத்தை அடுத்த நாட்டின் மீது, அடுத்த நிலத்தின் மீது செலுத்தி அதை ஆட்டைய போட பார்த்தது என்பது வரலாறு. இதில் கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னதாகவே படையெடுத்து போய் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய நாட்டினுடைய வளம் எங்களுக்கு வேண்டாம், உங்களுடைய சொத்து வேண்டாம், இந்த அடிப்படையில் நீங்கள் வாழுங்கள், இம்மையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள், மறுமையிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்ற இந்த சித்தாந்தத்தை மிக தெளிவாக போதித்தது இஸ்லாம் ஒன்று மட்டும்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் கையாண்டார்கள், சஹாபாக்களும் இதைத்தான் கையாண்டார்கள். இந்த இடத்தை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். மக்கா வாழ்க்கை என்பது வேறு மாதிரி, மதீனத்து வாழ்க்கை என்பது வேறு மாதிரி. இந்த மதீனாவினுடைய இருபத்தி மூன்று ஆண்டு காலம் மொத்தத்தையும் சேர்த்து பார்க்கணும். இப்ப மதீனத்து வாழ்க்கை லக்கும் தீனுக்கும் வலிய தீன் இல்ல. இப்ப நான் சொல்லிட்டேன், அதுக்கு கலிமாவை ஏத்துக்குங்க, இல்லைனா வரி கொடுங்க, இல்லைனா எங்களோட போர் செய்யுங்க, இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க. இதுதான் இஸ்லாமிய ஆட்சி, மதீனத்து ஆட்சி, மதீனாவினுடைய வாழ்க்கை பயணம் இப்படித்தான் இருந்தது. இந்த லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்ற இந்த ஆறாவது வசனத்திற்கு இந்த விளக்கத்தை இந்த இடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாம் புரிந்து கொண்டால்தான் அது சரியாக இருக்கும் அப்படின்றதுனால இதை நான் சொல்லிடுறேன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ், சூரத்துல் காஃபிரூனை பற்றி ஒரு பகுதியை நாம் புரிந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா அருள் புரியட்டும். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.